நான் சொல்ல ராவுகாலம் வந்தாச்சு.
ஒரு 4 நாள் ஆன்லைன்ல வரல, அதுக்குள்ள எவனோ நான் செத்துட்டேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் மெசேஜ் பண்ணி சொல்லியிருக்கான். எல்லா பயலும் கால் பண்ணி உயிரோட தான் இருக்கியான்னு கேட்குறானுங்க.
ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன்.
நாராயணா, இந்த கொசு தொல்லை தாங்க முடியலடா, எங்க போனாலும் பின்தொடர்ந்தே வருது, மருந்தடிச்சு கொல்லுங்கடா.
ஏன்னா அவர் வந்து 60க்கு 60 கொண்டாடி இருக்கிறாரு, அப்புறம் 50வது திருமண நாளை கொண்டாடி இருக்கிறாரு. அதுக்கெல்லாம் நாம வந்து இந்த நேரத்துல 2 வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம்.
நாயே, எந்த நேரத்துல என்ன பாட்டுறா பாடுற?
சார், இந்த அடிக்கிற வச்சுக்காதீங்க, எதா இருந்தாலும் சொல்லிட்டு அடிங்க.
சொல்ல முடியாம தாண்டா அடிக்கிறேன்.
கட்சியில் இருக்கிறதுக்கே அருகதை இல்லை அப்படின்னு இத்தனை வருடம் கழிச்சு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு அது தெரிஞ்சிருக்கு.
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயிற்றுக்காக.
3 தரம் எம்பி ஆகி மினிஸ்டர் ஆகி இத்தனை வருடம் டிராவல் ஆனதுக்கு அப்புறம் இன்னைக்கு எத்தனை வருடம் இருக்குங்க? ஒரு 30 வருட டிராவல் இருக்கும் இல்லையா அன்புமணி அவர்களுக்கு? 25-30 இயர்ஸ் அவரும் இருக்கிறாரு. இத்தனை வருடம் கழிச்சு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு இன்னைக்கு அது தெரிஞ்சிருக்கு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
போய் எடு, நானா வேட்டாங்கிறேன்.
அப்ப இனி அடுத்தது எதையெல்லாம் அவர் வந்து இவ்வளவு லேட்டா வந்து நமக்கு அவர் புரிஞ்சு சொல்ல போறாரு அப்படிங்கிறது தெரியல.
இவ்வளவு வேலை இருக்கு, இதான் வேலையாடா?
வேலை கிடக்குது வேலை. நம்ம கவுருது என்ன ஆகுது?
இத்தனை வருடம் கழிச்சு ராமதாஸ் ஐயா அவர்களுக்கு கட்சியில் அவர் இருக்கிறதுக்கு அருகதையே இல்லைங்கிறது தெரிஞ்சிருக்கு.
என்னடா சொல்ற?
அண்ணே, அவர்கிட்ட வாங்கின காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து, உங்ககிட்ட வாங்கின காசுக்கு தென்னை மரம் சின்னத்துல ஒரு குத்து.
ஆக மொத்தம் 2 குத்து.
2 குத்துனே.
மூணாவது குத்து நான் குத்தவா?
குத்துனே, உன் கையை தாராளமா குத்து.
எல்லா கட்சிக்காரன் காசு வாங்குறது, எல்லா சின்னத்திலையும் போறது.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
மோடி அவர்கள் வந்தா என்னை இப்பவும் கட்டி பிடிச்சுக்குவாரு அப்படின்னு எல்லாம் பேசுறாரு. தனிப்பட்ட வாழ்க்கையையும் அரசியலையும் கலப்பதையே நான் வந்து ஏற்க முடியாது.
சத்தம்லாம் ஓகே, ஆனா கூட்டம் கம்மியா இருக்கடா.
கம்மியா இருக்கா? நீ கொடுத்த காசு பத்தாம உன் மனச குளிர வைக்கிறதுக்காண்டி கந்து வெட்டிக்கு 500 ரூபா வாங்கி கூவிட்டு இருக்கேன் தெரியுமா உனக்கு?
பெரியவர் அப்படிங்கிற முறையிலும் ஒரு காலத்தில் தமிழகத்தின் பெரிய சமுதாயமான வன்னியர் சமுதாயத்துக்கு உழைத்தவர் என்கிற முறையிலையும் அவர் மேல் இருக்கக்கூடிய மரியாதை என்றும் மாறாது.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
ஆனா அவருடைய அரசியல் எந்த திசையில போகுதுங்கிறதுல எனக்கு ஏற்பு இல்லை.
Very good, I like you.
Thank you, thank you.
Anbumani அவர்களை கட்சியை விட்டு நீக்கிட்டா அடுத்தது அன்புமணி அவர்களோட இருக்கக்கூடியவர்கள் ஆதரவாளர்களை ஒரு ஒருத்தரா நீக்குவாரா?
டேய், வர வர ஓன் சேட்டையில அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போய்.
கட்சியிலே இருக்க அருகதை இல்லாதவரை 2 முறை மத்திய அமைச்சரா எப்படி இவர் வந்து நாமினேட் பண்ணாருங்கிற கேள்வி வருது.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு?
அப்ப இவரோட கட்சி கொள்கை என்னதான் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வருதுங்க.
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
அப்ப இவரோட கட்சி கொள்கை என்னதான் அப்படிங்கிற கேள்வி எல்லாம் வருதுங்க. ரொம்ப தர்ம சங்கடம்.
வந்து அத்தனை பேரை செருப்பால் அடிக்கிறேன்.
கஸ்தூரிய
வாயிலையா?
அதிகாரப்பூர்வமாக அமித்ஷா அவர்களுடைய அலுவலகத்திலிருந்து யாரையும் சந்திச்சதா எங்களுக்கு வந்து தகவல் வரல.
No problem.
இது பாஜக உறுப்பினரா சொல்றேன். அப்படி அதிகாரப்பூர்வமாக எதுவும் வரல. செங்கோட்டையன் அவர்கள் சொல்றாருங்க, அவர் வந்து யாரை சந்திச்சாரு அப்படிங்கறத வந்து அவர் சொல்லக்கூடாது. சந்தித்தவர்கள் என்ன, அதுக்கு அடுத்த முன்னேற்றம் என்னன்னு அவர் சொல்லணும்.
எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ரொம்ப பிஸி.
ஐயோ, பசியோட இருக்கீங்களா?
சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்ல விரும்புறேன். ஏன்னா செங்கோட்டையன் போன்ற மிகப்பெரிய அனுபவசாலி பழுத்த அரசியல்வாதிகளுக்கு என்னால எதுவும் கருத்து சொல்ற அளவுக்கு நான் வந்து பெரியவ கிடையாது.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
இருந்தாலும் உதயகுமார் அவர்கள் ஏற்கனவே அவருடைய வீட்டுல ஒரு துக்க காரியம் நடந்திருக்குது. அவர் தாயை இழந்து தவிக்கும் நேரத்திலும் அவர் வந்து மனசு வெம்பி ஒரு விஷயம் சொல்றாருன்னா அதை வந்து கொச்சைப்படுத்தி இருக்க வேண்டாம்.
ஐயோ, கிழட்டு சிறுக்கி இவ ஒருத்தி கையில இருக்கிற ரகையெல்லாம் முகரையில வச்சுக்கிட்டு ஏண்டி என் உயிரை வாங்குற?
புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் வெற்றியை நோக்கி நாம் அழைத்துச் செல்வதை ஒரு சில பேர்களுக்கு வயிற்றெரிச்சல் ஏற்பட்டிருக்கலாம்.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
தங்களுடைய இயலாமையினாலே அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த பொறாமை, அந்த பொறாமை தீயினாலே இன்றைக்கு அவர்கள் தங்களை தாங்களே இன்றைக்கு தடமாற்றிக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒற்றுமை என்கிற பெயரை வைத்துக் கொண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விண்ணளவு உயர்ந்து கொண்டிருக்கிற அந்த செல்வாக்கிலே ஒரு பின்னடைவை ஏற்படுத்தி விடலாம் என்று கனவு காண்கிற அந்த வயிற்றெரிச்சல் மனிதர்களுக்கெல்லாம் தோல்வியைத்தான் புரட்சித் தலைவி அம்மாவும் புரட்சித் தலைவி நம்முடைய ஆன்மா, புரட்சித் தலைவருடைய ஆன்மா, இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் தோல்வியை தான் பெறுவார்கள்.
டேய், நீங்களா ஏன்டா ஃபீல் பண்றீங்க?
இதற்கு பதிலளிக்கும் வகையில் செங்கோட்டையன், ஓ பன்னீர்செல்வம் ஆகியோர் தெரிவித்த கருத்துக்களை கேட்கலாம்.
அவர்களை பொறுத்தவரையிலும் நீண்ட நாள் இந்த இயக்கத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணியிருக்கொண்டு அதுதான் முக்கியம். அந்த ஜனநாயகம் என்பது நீங்கள் எதுக்காக அதை சொன்னீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டு ஒரு 15 நாட்கள் விளக்கம் கேட்டுக்கொண்டு அந்த விளக்கம் கேட்கவில்லை என்பதுதான் என்னுடைய வேதனை. எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் ஊர் ஒன்று கூடினால் தான் தேர்தலுக்க முடியும். நாம் எல்லோரும் இணைந்தால் வெற்றி என்பதை மட்டுமல்ல, மாபெரும் வெற்றி ஈட்ட முடியும்.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
உதயகுமார் அவர்கள் ஏற்கனவே அவருடைய வீட்டுல ஒரு துக்க காரியம் நடந்திருக்குது. அவர் தாயை இழந்து தவிக்கும் நேரத்திலும் அவர் வந்து மனசு வெம்பி ஒரு விஷயம் சொல்றாருன்னா அதை வந்து கொச்சைப்படுத்தி இருக்க வேண்டாம்.
ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்த கருத்துக்களை கேட்கலாம்.
நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க, நீடூழி வாழ்க.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற 100 பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு
அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். எனக்கு நான் இது வரைக்கும் கிளிப்பிள்ளைக்கு சொல்ற மாதிரி சொன்னது தான், தீய திமுக அரசை முதல்ல அப்புறப்படுத்தலாம்.
தேங்காய கொண்டு அடிச்சேன்னு வச்சுக்க, வான்னு பொழந்துருவ நீ. மரியாதை ஓடி படிக்கும்.
அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து கொள்கை ரீதியான மற்ற விஷயங்களை பார்க்கலாம். ஏங்க இந்தியா கூட்டணின்னு வச்சு கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் மம்தா பானர்ஜியும் ஆம் ஆத்மியும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க.
ஏதோ பைத்தியம் லூசு கண்டுக்காத.
அப்படி இருக்கும் பொழுது எதிரெதிராக போட்டி போட்டுட்டு இருக்காங்க கேரளால. அதே இடத்துல வந்து பார்லிமெண்ட், அசம்பிளி பார்லிமெண்ட் ரெண்டும் நடக்குது. இடைத்தேர்தலில் தனித்தனியா இருக்காங்க, அசம்பிளிக்கு சேர்ந்து இருக்கிறாங்க. வாக்காளர்களுக்கெல்லாம் குழப்பமா இருக்கு.
ஆமா, இதெல்லாம் நீ ஒரு வேளை சோத்துக்காக பில்டப் பண்ணலன்னு எனக்கு எப்படி தெரியும்?
எது நம்மள போன் போட்டு நீயே கேட்டுக்க.
இல்ல எப்படி நம்புறது? அதுவும் நல்ல ஐடியா தான்.
அப்படி இருக்கும் பொழுது ஒற்றுமையான அதிமுகவுக்கு ஒரு ஆதரவு என்கிட்ட இருந்து வருது. ஒற்றுமை இருந்தால் அனைவருக்கும் நலம். ஒற்றுமை வாழ்வதாலே உண்டு நன்மையே, வேற்றுமையை வளர்ப்பதனாலே விளையும் தீமையே அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன்.
பூத்தொட்டியத்து மூஞ்சி.
என்டிஏ கூட்டணியில அதிமுக கூட்டணியை பத்தி பேச எனக்கு எந்த கருத்தும் இல்லை. ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகித்த தினகரன் அவர்கள், ஓபிஎஸ் அவர்கள், இன்னும் இதுவரை வராத விஜய் அவர்கள், பிரேமலதா அவர்கள் போன்றவர்கள் கூட என்டிஏ கூட்டணிக்கு வலு சேர்க்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து, என்னுடைய கட்சி சார்.
இந்த மாதிரி எவனாவது வந்தீங்க, எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன், எவனா இருந்தாலும் வெட்டுவேன்.
இல்ல, அது வந்து அவர் அவசரப்பட்டு ஏதோ ஒரு மைண்டு, ஒரு மன உளைச்சல்ல அவசரப்பட்டு சொல்லிட்டாருன்னு தான் நான் நினைக்கிறேன்.
பைத்தியக்கார சார்.
பொதுவா வந்து எப்பவுமே பேலன்ஸை தவற மாட்டாரு தினகரன் அவர்கள். எதுவா இருந்தாலும் இதையெல்லாம் வெளியே பேசக்கூடாதுங்க. எதுவா இருந்தாலும் இதெல்லாம் வந்து தீக்கிற விஷயமே இல்லை. அவங்க அவங்க அங்க பாலஸ்தீன் இஸ்ரேலுக்கே வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து எத்தனையோ காலமா டிராவல் பண்ணிட்டு இருக்கிற கட்சி இருக்க தலைவர்கள் வந்து இதை ஈஸியா சமாளிக்கலாம்.
என்னடி சொல்ற?
நீ என்ன சொல்ற?
நயினார் அவர்கள் தனி மனிதர் இல்லை, அவர் வந்து ஒரு கட்சியுடைய தலைவர், கட்சியுடைய நிலைப்பாடை தான் அவர் எடுக்க முடியும். தினகரன் அவர்கள் யார் வந்து முதல்வர் வேட்பாளராக இருக்கணும் அப்படின்னு அவர் ஒரு கண்டிஷன் வச்சாருன்னா யாரால் அங்கே ஒத்துக்க முடியும்? அவரோட கூட்டணி ஆட்களையாலே ஒத்துக்க முடியாதுங்க.
என்னடி சொல்ற?
முதல்வரின் வெளிநாட்டு பயணத்தை பற்றி உங்களுடைய கருத்து? இல்லை, மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக அடிக்கடி முதல்வர் அவர்கள் வெளிநாட்டுக்கு போறாரு. எதுல மாற்றம் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
எதுக்கு உன்னை காரி துப்புறதுக்கா?
அது தனிப்பட்ட மாற்றமா தமிழ்நாட்டுக்கு மாற்றமா அப்படிங்கிற கேள்விதான்.
என்னடா அது?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.